தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. தமிழ்நாட்டில் ரெண்டு சம்பவங்கள் இப்போ எல்லா மக்களையும் என்ன திரும்ப திரும்ப இதே போல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கவனிக்க வச்சிருச்சுங்க. ஒன்று கோயம்புத்தூர்ல, இன்னொன்று காரைக்குடியில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதில் நீங்கள் பார்க்க போகிற முதல் சம்பவம் என்னன்னா, இவங்க சம்மந்தப்பட்டதாங்க. இந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் இருக்க மருதுபாண்டியர் நகர் இருக்குல்ல, இதை சேர்ந்தவர் தான் பாண்டிக்குமார். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. இவரோட மனைவி அண்டு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு மகள்கள், இவங்க இந்த பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? என்னன்னா, கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க இந்த கணவர் அனுப்புகிற பணம் இருக்குல்ல, அதை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டு பொண்ணுங்கள ஒரு பொண்ணு இப்போ மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பொண்ணு எட்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, பசங்களோட ஃபியூச்சருக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து ஒரு ஒரு இடமா லேண்டை தேடி போகிறது தான் இவங்களோட பிரதான வேலையாக இருந்திருக்கு. சரிதான், இதில் தவறு எதுவும் இல்லை, இது சரிதான். எப்படி அவங்க ஒரு ஒரு இடமா லேண்டு பார்க்க போவாங்க பார்த்தீங்களா? இதன்படி கடந்த ஆறாம் தேதி ஒரு வீட்டு மனையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த மகேஸ்வரி இருக்காங்களே, இவங்க கிளம்பி போயிருக்காங்க. இந்த காரைக்குடி அருகில் இருக்க ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தைல மரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் செரிஞ்சு காணப்போ ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு. எப்படி நம்ம ஈசிஆர் பக்கம் போனால் சவுக்கு தோப்பு இருக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அந்த இடத்துலையும். இந்த இடத்துல ஒரு கார் நின்று இருக்கு. அந்த காருக்குள்ள பிணமா கடந்திருக்காங்க மகேஸ்வரி. போகும்போது உயிரோடு போனவங்க அதே கார்ல பிணமா கடந்திருக்காங்க. குன்றக்குடி போலீஸ் இருக்காங்களே, அவங்க வழக்கு பதிவு பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கார்ல இவங்க பயணப்பட்டிருக்காங்க இந்த லேண்டு பார்ப்போன்னு. கட் பண்ணீங்கன்னா அந்த தைல மர தோட்டத்துக்குள்ள இவங்க பிணமா கிடக்குறாங்க. அங்கே சுற்றி ஒருத்தரும் கிடையாது, ஐ விட்னஸ்னு யாரும் அங்கே சுற்றியும் கிடையாது. ஸோ போலீஸாருக்கு க்ளூவே கிடைக்கல, எப்படி இந்த கொலை நடந்திருக்கும் அப்படின்ட்டு. தனிப்பட அமைச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகுமார்னு ஒரு பர்சன், இவர் மேலே போலீஸாருக்கு சந்தேகம் வந்துச்சுங்க. முப்பத்தி ரெண்டு வயசு அந்த பர்சனுக்கு. இவர் யாருன்னா அந்த மகேஸ்வரி இருக்காங்களே, அவங்க தங்கியிருக்க வீடு இருக்கு பாருங்க, அந்த ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பர்சன். அது மட்டும் இல்லை, மகேஸ்வரிக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்ததும் இவர் தான். இன்னொரு விஷயமா சொல்கிறேன், மகேஸ்வரியோட கார் டிரைவரும் இதே பர்சன் தான். இவர் அந்த சீன்லேயே கிடையாதுங்க. காரில் பணமாக இருக்காங்க, டிரைவராக இவர் வேலை பார்த்துருக்காப்புல. இவர் எப்படி அங்கே இல்லை? அவரை ட்ரேஸ் பண்ணுவோன்னு இந்த சசிகுமாரை போலீஸாக ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பல உண்மைகள் வெளியே வந்திருக்கு.
வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி கிட்ட சசிகுமார் பணம் வாங்கியிருக்கார் போல இருக்கு. இந்த பணத்தை திரும்ப கொடுங்க, கடனாக கொடுத்த பணத்தை அப்படின்னு மகேஸ்வரி கேட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த அம்மா விட்டா இப்படியே காசு கேட்டு டார்ச்சர் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை போட்டு தரேன்னு முடிவு பண்ணியிருக்காப்லையா. இதுக்கப்புறம் தான் லேண்டு பார்க்க போறோன்னு அந்த அம்மா காரில் கூப்பிட்டு போயிட்டு அந்த தைலமர தோட்டத்துக்குள்ளே வச்சு சாகடிச்சிருக்காங்களாம். ஆக்சுவலாக இந்த கார் டோர் இருக்குல்ல, அதில் தலையை முட்டி சாகடிச்சிருக்காங்களாம். இது பார்த்தானே கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட உடம்பு நசுக்கி வச்சிருக்காங்க. அந்த கொலையை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பண்ண கொலை மாரி தெரியாதுங்க. உச்சகட்ட வெறியில ஒருத்தன் பண்ணியிருந்தா வேணா மேபி அப்படி இருந்திருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு சிதைச்சே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அந்த அம்மா அணிஞ்சிருந்த தங்க நகை இதை வேற அங்கேருந்து திருடிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். இந்த விஷயம்லாம் வாக்கு மூலமா வெளியே வருதா சசியை போலீசார் கைதே பண்ணிட்டாங்க. அவ திருடிட்டு போன நகை இருக்குல்ல, அதோட வேர்த்து பார்த்தீங்கன்னா பதிமூணு சவரன்ல இருந்து இருபது சவரன் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதுல ஒரு பதிமூணு சவரன் நகையை போலீசார் மீட்டுட்டாங்க. சசியை விடவே கூடாது உயிரோடு அப்படின்ட்டு மகேஸ்வரியோட உறவினர்கள் இருக்காங்களே அவங்களாம் அடிக்க வந்துட்டாங்க. சசியை எங்க கஸ்டடியில் வச்சிருந்தாங்களோ அந்த இடத்துக்கு அடிக்கிறதுக்கு பாய வந்துட்டாங்க எல்லாருமே. இதுக்கப்புறம் மகேஸ்வரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து கடும் கோபத்துல இந்த திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அங்க அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அதான் பிடிச்சிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு போராட்டம் கேட்டீங்கன்னா இவங்க சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த கொலையை பார்க்குறப்ப ஒருத்தர் பண்ணியிருக்க மாதிரிலாம் தெரிலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமா போட்டு சிதைச்சிருக்காங்க அந்த லேடியை. கண்டிப்பா ஒரு நாலஞ்சு பேராச்சும் இதை பண்ணியிருக்கணும். எங்களுக்கு தெரிஞ்சு இந்த வீட்டு மனம் பட்டா இருக்குல்ல, இதை வாங்குறதுல ஏதோ இஷ்யூ வந்திருக்கு, அதனால தான் இவங்களை போட்டு தள்ளிட்டு அந்த நகையை திருடிட்டு போயிருக்கானுங்க அப்படின்ட்டு இவங்க சைடில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒருத்தரை மட்டும் அரெஸ்ட் பண்ணாலும் பத்தாதுங்க, சம்மந்தப்பட்ட எல்லாரும் தூக்குங்க அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸாரும் இப்போதைக்கு சமாதானப்படுத்தி அவனால அந்த போராட்டக்காரங்களை சரிங்க நாங்கள் பார்க்குறோம் என்னன்னு பார்க்குறோன்னு கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரியும் உண்மையிலேயே ஒருத்தர் தானா இல்லை மற்ற யாராவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு நிகழ்வை பார்த்துருக்கீங்களா தமிழ்நாடு சார்ந்து? இதே தமிழ்நாட்டில் நம்ம கோயம்புத்தூர் சார்ந்த அடுத்த நிகழ்வை சொல்கிறாங்க. இப்போ சமீப காலமாக கோவை சார்ந்து பெண்கள் மாயம், பெண்களுக்கு இது போல ஒரு வன்கொடுமை இழைக்கப்பட்டிருக்கு. பெண்களை பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க, அது இதுன்ற செய்தி அதிகமாக வளம் வந்துட்டு இருக்குல்ல கோயம்புத்தூர் டார்கெட் பண்ணி. ஆனால் அதில் எல்லாமே உண்மையான்னு கேட்டிங்கன்னா இல்லைப்பா, எல்லாம் உண்மை கிடையாது, ஒன்று ரெண்டு பொய்யாவும் இருக்குன்ற மாதிரி தான் தகவல்கள் சார்ந்து இப்போ ஒன்று ஒன்றா குட்டு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னா இந்த கோயம்புத்தூரோட இருகூர் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு கார்ல அலறல் சத்தம் கேட்குதுங்க. அதுக்கப்புறம் அந்த கார் இருக்குல்ல, அதுக்குள்ள அந்த பெண்மணி இழுக்கப்பட்டு அதுக்கப்புறம் கார் அங்கிருந்து மூவ் ஆகுது. இதெல்லாம் சிசிடிவி கேமரால தெளிவாக காட்சிகளை பதிவாயிருக்கு. இந்த சிசிடிவி காட்சி வெளியாயிடுச்சு. வெளியானதும் போலீஸுக்கும் ஷாக்கு, என்னடா இது இது போல கோயம்புத்தூர்ல நடக்குது. ஆல்ரெடி இந்த கோயம்புத்தூர் மாணவி இஷ்யூ கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுவும் இன்னும் முடியல மொத்தமா. அதுக்குள்ள அடுத்தாண்டு போலீஸாரும் ஷாக் ஆயிட்டாங்க. இந்த சிசிடிவி காட்சியை பார்த்த பொதுமக்களும் பயங்கர ஷாக்குங்க.
இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஒரு பெண்மணி நூறு கடிச்சு சொல்லியிருக்காங்க, சார் இது போல இங்கே நடக்குது சார், ஒரு பெண்ணை அவங்க ஏதோ சித்திரவதை பண்றாங்க போல இருக்கு, ஒரு கார்ல இருந்தவங்க அவங்க ஐயோ அம்மான்னு கதறாங்க, அதுக்கப்புறம் கார் அங்கேருந்து மூவ் ஆகுதுன்ற மாதிரி அவங்க சொல்லவே போலீஸார் அந்த நேரில் பார்த்த சாட்சியம் இருக்காங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி திரும்ப விசாரிக்கிறாங்க. ஏமா நீங்க என்னம்மா பார்த்தீங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு. அப்போ அந்த லேடி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிரைவர் சீட்ல ஒருத்தர் இருந்தா அப்படி அவர் தான் அந்த லேடியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சாருங்க, அந்த காரோட பின் சீட் இருக்குல்ல அங்கேயே ஒருத்தர் அமர்ந்திருந்தா அப்படி அப்படின்ட்டு பல விஷயங்களை சொல்றாங்க. போலீஸார ஒன்று ஒன்றா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்குறாங்க ஃபோன்லேயே. ஓகே அடுத்து என்னாச்சு, அப்புறம் என்னாச்சு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொன்ன விஷயம், அந்த அடி வாங்கினாங்களே கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிக்கப்பட்டாங்களே அந்த லேடி கத்தனாங்க பயங்கரமா. அதுக்கப்புறம் தான் நான் திரும்பி பார்த்து இது போல நடக்குதுன்ற விஷயம் தெரிஞ்சதுன்னு அவங்க பேசின அந்த ஆடியோ இருக்குல்ல அது இப்போ வெளியா இருக்கு.
என்னவா நடந்தது? நீங்க என்ன வரும்போது என்ன வண்டி நின்னுதா இருந்ததா ஆள் இருந்தாங்களா என்ன அது மட்டும் சொல்லுங்கம்மா.
நாங்க சாயந்தரம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேல ஆபீஸ் முடிஞ்சு நடந்து வந்துட்டு இருந்தோம்.
சரி.
நான் தனியா தான் வந்துட்டு இருந்தேன்.
ஆ.
அங்க எங்க இந்த பவர் ஹவுஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி கூட ஒரு காலி இடம் இருக்கா, அந்த இடத்துக்கு நான் நடந்து வந்தேன்.
ஆ.
எனக்கு அந்தாண்ட சைட்ல வந்து ஒரு ஒரு வெள்ளை கலர் ஒரு சின்னதா ஒரு கார், ஆல்டோ மாதிரி இருக்கும். ஆல்டோட கொஞ்சம் பெரிய சைஸ், எனக்கு கார் பேர்லாம் தெரியல.
சரி.
அந்த கார்ல வந்து முன்னாடி வந்து டிரைவர் சீட்ல ஒரு ஆள் வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துருந்தான். அது பக்கத்துல வந்து ஒரு லேடி, அவங்க பொண்ணு பொண்ணுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லேடி மாதிரி தான் நல்லா குண்டா இருந்தாங்க.
ஆ.
ஒரு pink colour churidar, white colour shawl.
அந்த பொண்ணு வந்து முன்னால சீட்ல உட்காந்துருந்தா பின்னால சீட்ல?
முன்னாடி டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டு தான். அந்த டிரைவர் சீட்ல உட்காந்துருந்தவன அந்த பொண்ணு கழுத்தை புடிச்சு நெரிச்சிட்டு இருந்தான்.
ஓ, டிரைவர் சீட்டுக்கு வந்தா பக்கத்து சீட்ல இருக்கிற லே- போ லேடியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருந்தானா?
அதனால இந்த ஆமா ஆமா பின்னாடி ஒரு ஆள் இருந்தது நான் பாக்கல. பின்னாடி செகண்ட் வந்து உட்காந்துருந்தோம், கதவு திறந்தே தான் இருந்துச்சு.
ஆ.
நான் இந்த பொண்ணு கத்த உடனே தான் நான் இருட்டாதான் இருக்கும், ஆறுக்கு மேல ஆறு மணிக்கு மேலவே இருட்டிடும்.
ஆ.
அந்த பொண்ணு கத்துன உடனே தான் நான் அப்படி திரும்பி பார்த்தோன்னே அந்த பொண்ணு கத்துச்சு. ஐயோ என்ன பொண்ணு கத்துது கத்துன்ட்டு நான் கை காட்டினேன். ஒரு வண்டியை நிறுத்தினேன், எல்லா வண்டியுமே நான் நிறுத்தி பார்த்தேன், யாருமே நிறுத்தல.
ம்.
இங்க யாரும் கை காட்டி பார்த்தேன் இருட்டுல.
ம். ம்.
அப்புறம் ஒரு ஒரு லேடி வந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு வந்தாங்க. லேடிக்கு பின்னாடி ஒரு வயசானவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஏமா கை காட்டுறேன்னு, இந்த மாதிரி அந்த வண்டியில ஒரு பொண்ணு கழுத்தை நெரிச்சிட்டு இருக்காங்க, அடிக்கிறாங்க போட்டு அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்குள்ள அவங்க நிறுத்தின உடனே, நீ ஏமா என்ன நிறுத்துற, ஆம்பளை ஆளுங்களா பார்த்து நிறுத்துன்னு, ஏங்க இருட்டுல எப்படிங்க தெரியும் அப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பாட்டி இறங்கி போய் அந்த அமேசான் கொரியர் இருக்குல்ல அது வரைக்குமே போய் கை காட்டினாங்க, யாருமே நிறுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த லேடி என்ன பண்ணாங்க, என்கிட்ட கேட்டாங்க, உங்க வீடு எங்கம்மா இருக்கு அப்படின்னாங்க.
இல்லை. ஆ.
எங்க வீடு பக்கத்துல ப்ளூபெரி கிட்ட தாங்க, நான் போய்க்குவேன் அப்படின்னா.
ம்.
சரிங்க நாங்க நான் அதோட வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ஒன்றும் இல்லைம்மா, நீ பார்க்கும்போது காருக்குள்ள உட்காந்துருக்காங்க.
ம்.
டிரைவர் சீட்டில் ஒரு ஆள், பக்கத்து சீட்டில் ஒரு லேடி, இன்னொரு ஆள் பின்னால சீட்டில் உட்காந்துருந்தானா?
ஆமா ஆமா பின்னாடி வந்து கதவு திறந்து உட்கார்ந்து இருந்திருக்காங்க. எனக்கு தெரியல. நான் கத்துன உடனே வண்டி எடுத்துட்டு வேக வேகமா போகும்போது தான் பின்னாடி கதவு சாத்தினது நான் பார்த்தேன். அப்ப மூணாவது ஆளு இருந்தது,
வண்டியில் மூணாவது ஆள் பின்னால் ஒரு ஆள் இருந்திருக்கு.
இருந்திருக்காங்க.
இப்போ ஆனால் நீங்கள் பார்க்கும்போது காருக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. இப்போ அங்கே யாராவது ஒரு லேடியை பிடிச்சி வண்டியில் ஏற்றுன மாதிரியோ இல்லை வண்டிக்குள்ளே
ஆஹ் அது மாதிரிலாம் யாரும் இல்லைங்க. நான் அது மாதிரி சொல்லவும் இல்லைங்க.
இல்லை நீ இல்லை இல்லை அது அது தப்பாக சொல்லியிருப்பாங்க. நான் எதுக்காக தான் உங்களை கன்ஃபார்ம் பண்ணுறக்கா கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ம்
நீங்கள் பார்க்கும்போது லேடியை கழுத்து பிடிச்சி நெரிச்சு நெரிச்ச மாதிரி சண்டை கட்டிட்டு இருந்தாங்க.
அது அது நான் வீட்டுல வந்து சொன்னேன். எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி நடந்துச்சுப்பா அப்படின்னு.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, அது குடும்ப சண்டையா இருக்கும், அது ஏதாவது அடிச்சிருப்பாங்க, அது நம்ம என்னன்னு யார்கிட்ட போய் சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க.
ஆ ம்
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளவு பெரிய இம்பாக்ட் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கண்டுபிடிச்சிக்கலாம். ஏதாவது ஃபேமிலி இஷ்யூவாக தான் இருக்கும். இப்போ அந்
ஆஹ் அதனாலதான் நானும் கேஷுவலா விட்டுட்டேன்.
இப்போ அந்த வண்டி வந்து அந்த ஆளுகளையோ வண்டியவோ இங்கே ஏதாவது லோக்கலில் நீ பார்த்த மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல இருட்டு, எனக்கு உண்மையா ஒண்ணுமே தெரியல. கத்துன சத்தம் கேட்டுதான் நான் திரும்பியே கூட பார்த்தேன்.
அந்த லேடி என்ன மாதிரி சத்தம் போட்டுச்சு?
ஏன்னா நான் ஆப்போசிட் சைட்ல வந்துட்டு இருந்தேன். ஆ?
அந்த லேடி என்ன சத்தம் போட்டுச்சு?
ஐயோ அம்மா கழுத்து வலிக்குதுன்ற மாதிரி அவங்க அடிக்கிறது ஹர்ட் ஆனா வலிக்கும்ல, அது மாதிரிதான் கத்துச்சு.
அந்த மாதிரி தான் இங்கே வந்துச்சு. மற்றபடி அந்த காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியோ இல்லை.
ஆமா, அப்படி எல்லாம் கத்தல, அப்படி எல்லாம் கத்தல.
உள்ளுக்குள்ள ஒரு சண்டை கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ஆஹ் அது மாதிரி
ஓ சரிம்மா, நீ தான் ஆ சொல்லுங்க.
அது ம் சொல்லுங்க. அது அவங்களுக்குள்ள பர்சனலா இருக்குன்றது. நான் எதுக்கு நான் கத்துனேன், நான் எல்லாரையும் நிக்க சொன்னேனா?
இந்த பின்னால ஒருத்தன் உட்காந்துருந்தான்ல, அவன் வந்து ஏதாவது முன்னாடி எதுவும் வந்து ஏதாவது சொன்னானா?
ஆ, இல்ல அது மாதிரிலாம் எதுவும் புரியலங்க நீங்க கேக்குறது. என்ன கேக்குறீங்க?
பின்னால இன்னொருத்தன் மூணாவது உட்காந்துருந்தான்ல, அவன் ஏதாவது இறங்கி வந்து ஏதாவது முன்னாடி இது வந்தானா?
ஆ இல்ல யாருமே நான் கத்துனதை பார்த்து எல்லாம் நிறுத்துங்க பார்த்து அவனும் வண்டி எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
ஓ
அதனால இது சரி குடும்ப சண்டையாதான் இருக்கும் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
அவ்வளோதான். ஒரு பக்கம் சிசிடிவி கேமரா காட்சி, இன்னொரு பக்கம் நேரில் பார்த்தவங்களோட ஆடியோ. இது ரெண்டும் ஒரே டைம்ல வெளியாகவே தமிழகம் முழுக்க இன்னொரு அதிர்வலையாக கிளம்பிடுச்சுங்க. இது என்னாச்சு கோயம்புத்தூருக்கு, என்ன இது போலாம் தொடர்ந்து நடக்குது அது இதுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்து நிறைய விமர்சனங்களை பல பேரும் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பல கட்சிகளும் அடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா டிக்ளேர் பண்ணிட்டாங்க, கண்டிப்பா கோயம்புத்தூர்ல நடந்திருக்க இது ஒரு கடத்தல் தான், என்ன பகல்லேயே இப்படி பொண்கள்லாம் கடத்துறாங்க, கோயம்புத்தூர்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அது இதுன்னு நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சரியான ப்ரெஷருங்க. ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே க்ளூலெஸ். என்ன ஏதோ சிசிடிவி காட்சி வெளியாச்சு, நேரில் பார்த்தவங்ககிட்ட கேட்டால் கிட்டத்தட்ட கடத்தல் மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க, என்ன நடக்குதுன்ற மாதிரி அவங்களுக்கு ப்ரெஷர் பயங்கரமாக பில்ட் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் கரெக்டாக இந்த வீடியோ வருதுங்க. இவங்க வேற யாரும் இல்லை, அந்த கார் சார்ந்து ஒரு லேடிக்கு சில விஷயம் நடந்ததா சொன்ன பார்த்தீங்களா, கழுத்து நெரிச்சாங்க அது இதுன்ட்டு, அந்த லேடி இவங்க தான். இவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்னு திரும்ப விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏங்க என்னை கடத்தலாம் இல்லைங்க யாரும், என் கணவருக்கும் எனக்கும் சண்டை, அவர் என்னை போட்டு அடிச்சிட்டாரு, நான் அவரை திருப்பி அடிச்சிட்டேன், இதெல்லாம் தான் அங்கே நடந்துச்சுன்னு இவங்க இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதுக்கப்புறம் தான் ஆசுவாசமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நேற்று
அந்த சைட்லேருந்து வந்தேங்க சார். ரோட்டில் வெளியில் போயிட்டு வந்தோம்.
யார் யார் போனீங்க?
நான், என் ஹஸ்பண்ட், என் குழந்தை வெளியில் போயிட்டு வந்தாங்க சார்.
எங்கே போயிட்டு வந்தீங்க?
என் சுடிதாரெல்லாம் தைக்க கொடுக்கறது இருந்துச்சு. அப்படியே போயிட்டு கொஞ்சம் பேக்கரியில் போய் ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படி வந்தோம்.
எந்த பேக்கரிம்மா?
திவ்யா பேக்கரிங்க சார். இது இங்கே ம் அது அந்த முத்துக்க முத்துக்கொண்டூருக்கு முன்னாடியே இருக்குது.
சரி, ஓகே. எல்லாம் ராவுத்தர் பிரிவு, ராவுத்தர் பிரிவு.
அங்கே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஃப்ரூட்ஸ் வாங்குறேன்னு சொன்னார்.
சரிம்மா.
இவர் இறங்க சொன்னார், நான் இறங்க மாட்டேன்ட்டேன், எனக்கு முடியலன்னு. சரி வா உங்க கூட இதே ரோதன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். இப்படியே பண்ணாதேன்னு நான் சொன்னேன். உங்கள் வீட்டுக்கு மட்டும் நீ தாங்குற, இப்படியே பண்ணுறேன், இந்த ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், சினிமா கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு சாதாரண மேட்ரு தான். நாங்கள் வந்துட்டு இருந்தோம். இப்போ அவர் சொன்னோன்னா அப்படியா இப்படியே பேசிட்டு எங்கேயும் என்னை கூட்டிகிட்டு போறாரு, சந்தோஷமா வச்சுக்காதன்னு சொல்லி நான் கீழே இறங்க பார்த்தேன். அதுக்குள்ளே பையனும் அவர் என்ன பண்ணாரு, கீழே இறங்கி நீ உன் வீட்டுக்கு போனேன்னா பெரிய விஷயம், பெரிய இஷ்யூ ஆகிடும், நீ வா வான்னு கூப்பிட்டாரு. நான் வரல, நான் கிளம்பி போகிறேன்னு. அப்புறம் காருக்குள்ளே பிடிச்சி நீ முதல்ல வா உள்ள, வீணா பிரச்சனை பண்ணாத, வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் அவர் வந்து ஒரு அடி அடித்தார், நான் திருப்பி ஒன்று வச்சேன், நான் வாங்கணுமா அவங்ககிட்ட அப்படின்னு. அப்புறம் அதனால பையன் அதில் ஐயோ இது ஏன் இப்படி மான மரியாதையெல்லாம் வாங்குறீங்க, முதல்ல எடுங்க கார் எடுங்க கார் எடுங்கன்னு கத்துனேன். இதுதான் நடந்துச்சுங்க சார். அப்புறம் நாங்கள் வந்துட்டோம் பேசாமல், அவ்வளோதான்.
சரி.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், கோவையை தவறாக சித்தரிக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணுறாங்களே, வெட்கக்கேடு. பொள்ளாச்சி இஷ்யூ ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இஷ்யூ நடந்த பிற்பாடு ஒரு சில பைத்தியக்கார கூட்டம் சொல்லிச்சு பாருங்க, பொள்ளாச்சியில் பொண்ணே கட்டக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட கோயம்புத்தூருக்கு இப்போ அதே நிலைமை தான். பல பேர் கோயம்புத்தூர் கை காமிச்சு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இதுல அரசியல் சித்தாந்தம் இருக்கு பாருங்க, இதை சார்ந்து பல பேரும் கவர்மெண்ட் மேல இருக்க கடுப்பை இந்த விஷயத்துல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னா அதை பத்தி தெள்ள தெளிவா ஆராய்ஞ்சு பேசணும், இல்லைன்னா காத்திருக்கணும். இது ரெண்டும் பண்ணாம அவங்க மேல எனக்கு கோவம்பா, நான் இந்த விஷயத்தை அதுக்கு பயன்படுத்துறப்பான்ட்டு பல பேரை கிளம்புறதுல எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அரசு சார்ந்து எழுற விமர்சனங்கள் இப்போ வரைக்கும் அதிகமாக தானே இருக்கு, குறைஞ்ச பாடு இல்லை. அப்படி இருக்கிறப்ப இதை பத்தி அதுக்காக ஊடகங்கள் பெருசா பேசாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் இருந்திருக்கும். ஆனா இது தெரியாம கோயம்புத்தூரை டார்கெட் பண்ணி பல பேரும் தப்பா சித்தரிக்கிறதெல்லாம் ஏத்துக்கவே முடியலங்க. ஏன்னா கோயம்புத்தூர் மக்கள் இருக்காங்களே, அவங்க மனநிலை யோசிச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசியல்வாதிகள் அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்றது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஊடகங்கள் மத்தியில யார் முதல்ல பிரேக்கிங் நியூஸை பஞ்ச் பண்றதுன்னு ஒரு காம்படிஷன் இருக்கும். கிட்டத்தட்ட அது போல ஆயிடுச்சு, யார் முதல்ல அரசியல் தரப்புல ரியாக்ட் பண்றது அப்படின்ட்டு. இது ஆரோக்கியமான போக்கு இல்லைங்க. அரசியல்வாதிகளே விஷயத்த சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும், மக்கள் பிரதிநிதியா ஃபியூச்சர்ல வரப்போறாங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா இப்போ வந்தவங்க கூட இருக்கலாம். அப்பேற்பட்டவங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சிக்காம கருத்து சொல்றேன்னு ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டு அவங்கள ஃபாலோ பண்ற பல லட்சக்கணக்கானவங்களும் அதை உண்மை நம்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ பேரும் திரும்ப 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 ஒரு விஷயத்த, உண்மை இல்லாத விஷயத்த சொல்ல போயிட்டு அது கடைசியில் உண்மைன்ற மாதிரி நம்பப்பட்டுரும். அதோட வீரியம் புரியுது அவங்களுக்கு? தப்பு தெரிய பண்ணாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.